ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய கிரக மாற்றங்களானது இடப்பெயர்ச்சி ஆகிறது. இதனுடைய தாக்கங்களானது இந்த துளராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அதிர்ஷ்டமான ஒரு காலகட்ட நேரங்களாக அமைய போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களினுடைய மூலமாக ஒரு சில குறுக்கீடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகுதா? இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். துளராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சில கிரகங்களினுடைய குறுகிய கால பயிற்சியானது தொழில் ரீதியாகவும் குடும்பத்திலும் சின்ன சின்ன தடைகளை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாங்க. குறிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் செவ்வாயினுடைய வக்ர பயிற்சியானது குடும்பத்தில் டென்ஷனை வந்து ஏற்படுத்தும், உங்களுக்கு அலைச்சலும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் துளராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் எந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறித்து எல்லாமே இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த பௌர்ணமியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் மற்றும் பயிற்சியினுடைய அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை தவிர இந்த துளராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானவை கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளானது உங்களுக்கு இப்பொழுது நல்லபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. நீண்ட நாட்களாக முன்னேற முடியவில்லை என்ற ஒரு வருத்தத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்கள். அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது படிப்படியாகவே வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும். உங்களுடைய தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் அங்கீகாரங்களும் கிடைக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அதேபோல் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வையும் காண்பீர். மேலுமே குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடக்குங்க. ஆன்மீக பயணங்களும் நீங்கள் செல்வீர். அதேபோல் இந்த துளராசிக்காரர்கள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களாக வந்து காணப்பட்டாலுமே முடிவுகள் எடுக்க முடியாமல் திணறலாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். வீணான அலைச்சல்களானது ஏற்படும் அல்லது அலைச்சலுக்கு உண்டான ஆதாயங்கள் ஊதியமோ கிடைக்காது.
அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். அதையும் மீறி வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்ய நினைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நடக்காமல் போகலாம். நினைப்பது ஒன்று நடந்தது ஒன்று என்று வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்படுவீங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒரு சூழலானது வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டு காணப்படுங்க. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவசரப்பட்டு செய்வதை நிறுத்தி கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய குடும்பத்தினருடன் வந்து பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே மூத்தவர்களுடன் ஆலோசித்து அதற்கு பின்பு எடுப்பது நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதனும் இணைவது உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளை போக்கும் அளவுக்கு திருப்தியான வருமானத்தை கொடுக்குங்க. முயற்சிகளானது உங்களுக்கு கை கொடுக்கலாம். உழைப்புகளானது வீண் போகாது. நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டங்களாக இது காணப்படும். தனிப்பட்ட விதத்தில் ஒரு சில கிரகத்தினால துளராசிக்காரர்களுக்கு மனக்கவலை அல்லது அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே கூட குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியானதை இருக்குங்க. அதேபோல் குடும்பத்திற்கு தேவையான எல்லா செலவுகளையும் நீங்கள் செய்வீர்கள். ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது இருக்கிறது. நல்ல செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீர்கள். துளராசி நேயர்களுக்கு நினைத்தவுடனே எல்லாமே சாதகமாக நடக்க வேண்டும் என்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் முயற்சி செய்து திட்டமிட்டால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி செய்து முடிக்க முடியுங்க. அவசரப்படாமல் இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது நல்லதுங்க. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் ஆலோசனை செய்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். தோழிகளுடன் சுமூகமாகவே பேசி பழகுவதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண தேவைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ராசிநாதன் சனியினுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலமாகவே செலவுகளானது உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவானது உங்களுக்கு இருக்கும். வாகன யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலுமே கவனங்களானது தேவை. எழுத்து வகையில் எதிலுமே சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளானது ஏற்படலாங்க. எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. பயனற்ற பயணங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூர் தங்க வேண்டியும் வரலாம். கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு இப்பொழுது கொடுக்கல் வாங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா கவனங்களானது தேவைப்படுது. பணவரவானது திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாகவே முன்னேற்றங்களுக்கான உதவிகளும் கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது.
காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது அதிகப்படுங்க. அதேபோல் தடைபட்டு வந்த காரியங்களானது சாதகமாகவே வந்து நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு கல்வியில் வேகங்களானது காணப்படுங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. இந்த காலகட்ட நேரங்களில் துளராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. காரிய தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மனோதைரியங்களும் கூடும். எதிலும் மந்தமான நிலைகளானது உருவாகுங்க. அதேபோல் உங்களுக்கு கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடியே காரியங்களானது நடந்து முடியும். மனக்குழப்பங்களானது நீங்கும். வராமல் நின்ற பணமானது வந்து சேரும். பயணங்களானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. தொழில் வியாபாரங்கள் முன்னேற்ற பாதையில் சென்றாலுமே மன திருப்தி அளிக்காத நிலைகளானது காணப்படும். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் முழு கவனத்தையும் செலுத்துவீர். இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் நன்மையை கொடுக்கலாங்க. அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனங்களானது தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய திறமைகளானது வெளிப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். மேலுமே உங்களுக்கு பணவரவானது கணிசமாகவே வந்து உயருங்க. புதிய ஆடை ஆபரணங்களானது சேரும். மனதில் தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியானது ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் சிறு உபத்திரங்களும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்கள் ஒரு படி உயருங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் சிறு சிறு தடைகளானது ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயங்களானது கிடைக்கும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது மாறுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகளானது நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது சுமாராக தான் கிடைக்குங்க. அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முற்பகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்களானது இருக்கிறது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் நீங்கள் தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். மேலுமே துளராசி நேயர்கள் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. உங்களுக்கு காரிய தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாங்க.
மனோதைரியங்களானது கூடும். எதிலும் மந்தமான ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். ஆனாலுமே கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்களானது நடந்து முடியும். மனக்குழப்பங்களானது நீங்கும். வராமல் நின்ற பணமானது இப்பொழுது வந்து சேரும். பயணங்களானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. தொழில் வியாபாரங்கள் முன்னேற்ற பாதையில் சென்றாலுமே மன திருப்தி அளிக்காத நிலைகளானது காணப்படும். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் முழு கவனத்தை செலுத்துவீர். இந்த நேரங்களில் புதிய நபர்களினுடைய அறிமுகம் நன்மையை கொடுக்கலாம். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனங்களானது தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய திறமைகளானது வெளிப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.